இயேசுவின் வசனத்துக்கு கீழ்ப்படியும் போது, மனம் திரும்புதலே நீங்கள் அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் போது பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வந்துடுறார். முன்னாடி கிறிஸ்துவ மாத்திரம்தான் இம்மானுவேலா அனுப்புறதுக்கு தேவன் திட்டமிட்டார். ஆனா கிறிஸ்துவின் புண்ணியத்தினாலே பரிசுத்த ஆவியானவர், பிதா எல்லாமே உள்ள வந்துடுறாங்க. எவ்வளவு பெரிய கிருபை பெற்றவங்க இல்லையா? அதனால்தான் பவுல் சொல்றாரு, கைகளினால் கட்டப்பட்ட தேவாலயத்தில் தேவன் இல்லை, நீங்களே ஆலயமாயிருக்கிறீர்கள். ஒருவன் இந்த ஆலயத்தை கெடுத்தால் அவனை நான் கெடுத்து போடுவேன். நம்ம குடிச்சு வெறிச்சு பாவம் செய்யறதுக்கு கர்த்தர் இந்த உடலை அனுமதிக்கல. நான் குடியிருக்கணும் இந்த வீட்டை. நீ குடிச்சு கெடுத்த அப்படின்னா நீ கெடுத்தது பாதி, நான் கெடுத்தது பாதி. உனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். இந்த சரீரத்தை கெடுத்தா, இந்த ஆலயத்தை நீ கெடுத்து போட்டா தேவனும் அதை மீதி உள்ளதையும் அவரே கெடுத்துருவாரு. நாமெல்லாம் நடமாடுகின்ற தேவாலயமாக இருக்கிறோம். அதனால்தான் பவுல் இன்னொன்னு சொல்றாரு, உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும், யாரு சொல்றாரு? பிசாசு சொல்றாரு, அவனை காட்டிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். அவர் எங்க இருக்கிறாரு? நமக்குள் இருக்கிறார், நமக்குள் வாசம் பண்ணுகிறார். இவர் எப்ப வந்தாரு? நம்ம எப்ப மனம் திரும்பணுமோ அப்ப உள்ள வந்துடுறாரு. அதனால்தான் எபேசியர் நாலாம் அதிகாரம் முப்பதாவது வசனம், உங்களுக்குள் இருக்கும் ஆவியானவரை துக்கப்படுத்தாதிருங்கள். அவர் எங்க இருக்கிறாரு? உள்ள இருக்கிறாரு. அவரை வச்சுக்கிட்டு அவர் உள்ள இருக்கிறாருன்ற எண்ணம் நமக்குள்ள வந்துச்சுன்னா உலகத்தினுடைய எந்த பகுதிக்கு போனாலும் நம்ம பாவமே செய்ய மாட்டோம். இருட்டுல பாவம் செய்யறாங்க, சொந்தக்காரங்க பாக்குறதுக்கு முன்னாடி வேற இடத்துல போய் பாவம் செய்யறாங்க. மனைவிக்கு வேறு தெரியாதுன்னு சொல்லி புருஷன் பாவம் செய்யறான், புருஷனுக்கு தெரியாம மனைவி பாவம் செய்யறாங்க, அப்பா அம்மாவுக்கு தெரியாதுன்னு பிள்ளைகள் பாவம் செய்யறாங்க. அவங்களுடைய நினைப்பு என்ன? யாரும் நம்மளை பார்க்கலன்னு. தூரத்தில் இருக்கிற கர்த்தர், கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிகிறீர், என்னுடைய உட்காருதலை, என்னுடைய நடக்குதலை எல்லாத்தையும் அறிஞ்சிருக்கிறீர் ஆண்டவரே. நீர் கிட்ட வரணும்னே அவசியம் இல்லை. இது பழைய ஏற்பாடு. ஆனா புதிய ஏற்பாட்டுல நமக்குள் வந்து விடுகிறார். அப்ப அவரை வச்சுக்கிட்டு உன்னால பாவம் செய்ய மாட்ட, அந்த எண்ணம் உனக்குள்ள வரவே வராது. அவர் உள்ள இருந்து உன்னை கட்டுப்படுத்திக்கிட்டே இருப்பார். அந்த அந்த செக்ஸ் ஃபீலிங் இருக்கு பாத்தியா, அது ஆண்டவரால கொடுக்கப்பட்டதே, அதை அவர் கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி உனக்குன்னு ஒரு வாழ்க்கை உண்டு, உனக்குன்னு ஒரு காலம் உண்டு, அது வரைக்கும் நீ இதை கட்டுப்படுத்து, அதை நான் உனக்கு செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் நம்மை கட்டுப்படுத்துவார். உள்ள இருந்தாதான் அது முடியும், வெளியே இருந்தா முடியாது. அப்ப அவரை உள்ள கொண்டு வர்றது எப்படி? Mananthirumbuthal ஒன்றின் மூலமாக தான். ஆண்டவர் வாக்களித்தார். அதே யோவான் பதினாலாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிச்சு பாருங்க. அவர் சொல்றாரு, உங்களை நான் திக்கற்றவர்களாக விடேன்.
சீஷர்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இயேசு மரிக்க போறாரு, மூன்றாவது நாள் உயிரோடு எழும்பிடுவாரு, அதுக்கப்புறம் பரமேறி போயிட போறாரு, அப்புறம் நமக்கு யாரு குரு, நம்மளை வழி நடத்துறது யாரு? இந்த எண்ணம் சீஷருடைய உள்ளத்துல வந்ததுக்கு அப்புறம் தான் இயேசு சொல்றாரு, உங்களை நான் திக்கற்றவர்களாக விடேன். மலையாள பைபிள்ல இப்படி சொல்லிருக்குது, நான் நீங்களை அனாதையாக விட மாட்டேன், அனாதை மாதிரி நான் விட்டுட்டு போக மாட்டேன், நான் போவேன் வேறொரு தேற்றரவாளன். அப்படின்னா முதல் தேற்றவாளன் இயேசு, ரெண்டாவது தேற்றவாளன் பரிசுத்த ஆவியானவர். Tamil வேத புஸ்தகத்துல அது தேற்றரவாளன், ஆங்கில வேத புஸ்தகத்துல ஹெல்ப்பர்னு எழுதியிருக்கும். ஆனா அதுதான் நல்ல பொருத்தமானது. நீ துக்கத்தில் இருக்கும் போது அவர் உனக்கு உதவி செய்கிறவர், நீ சோர்ந்து போகும்போது அவர் உதவி செய்கிறவர், நீ கன்ஃபியூஷனா இருக்கிறியே, தீர்மானம் கூட எடுக்க முடியாம இருக்கிறியே, அப்ப உதவி செய்கிறவர். பேச தெரியாம பேசுறியே, அப்ப நீ ஜெபம் பண்ணு, ஆண்டவரே இந்நாட்டை நான் பேச போறேன், நான் உளறிடுவேன், பிரச்சனை விவகாரம் அதிகமாயிடும், நீர் எனக்கு பதிலா பேசும். ஆவியானவரே சொன்னாரே, பேசுகிறவர் நீங்கள் அல்ல, ஆவியானவரே உங்களுக்கு பதிலாக பேசுவார். அவர் தான் ஹெல்ப்பர், அவர் தான் உதவி செய்கிறவர். அவர் உள்ள வரணும். இப்போ என்றென்றும் உங்களோடு கூட இருக்கும்படி, அந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்றென்றும் உங்களோடு இருக்கும்படி. ஏன் இந்த வார்த்தை வந்தது? பழைய ஏற்பாட்டின் காலத்துல எல்லாம் வந்துட்டு வந்துட்டு போறவரா இருப்பார். கிதியோன் மேல இறங்குவார், பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றிட்டு போயிடுவார். சிம்சோன் மேல இறங்குவார், பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவார். வந்து வந்து போறவரா இருந்தார். சில ஊழியக்காரத்துல நிரந்தரமா தங்கி இருந்தார். ஆனா எல்லாத்துக்கிட்டையும் இல்லை. ஆனா கிறிஸ்துவுக்கு பின்னாடிதான் என்றென்றுமாய் நம்மோடு கூட இருக்க திட்டமிட்டு உதவி செய்கிறவராக, தேற்றுகிறவராக நான் போய் அனுப்ப போறேன். அதுக்காக தான் நீங்க எருசலேமை விட்டு போகக்கூடாது, மேலறையிலேயே இருக்கணும், ஊழியத்துக்கு போகக்கூடாது. ஆவியானவர் வர்ற வரைக்கும் நீங்க எங்கேயும் போகக்கூடாது. சரி, இப்போ ஆவியானவரை எப்படி பெற்றுக்கொள்றது? இவங்க எப்படி பெற்றுக்கொண்டாங்க? அந்த அனுபவத்தை பார்க்கும்போது சிலர் சொல்லுவாங்க, ஆராதனை முடிஞ்ச உடனே இன்னொரு சபைக்கு, அங்க ஒரு சபைக்கு போறோம், வேக வேகமா போறாங்க. என்னங்க இது செத்த சபைங்க, இங்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆனா அங்க போனாக்கா வல்லமை இருக்குது, ஆவியின் அக்னி இருக்குது, அது ஊத்தப்படும். அப்பதான் கேக்குறது, அம்மா அங்க போனீங்களே, இப்ப தொடர்ந்து போறீங்களே, ஆவி பரிசுத்த ஆவியானவர் உனக்கு கிடைச்சதா? ஆ கிடைச்சதுங்க. வல்லமை கிடைச்சதுன்னு சொன்னீங்க, கிடைச்சது. எப்படி உனக்கு தெரியும்? ஆவியானவர் வந்தவொடனே உளுந்துருவனே. அப்பதான் நான் சொன்னேன், நீ விழுந்தா பலனற்றவள்னு அர்த்தம். ஆவியானவர் வந்தாக்கா பைபிள் என்ன சொல்லுது? பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேல் வரும்போது பலப்பட்டு புறப்பட்டு சாட்சியா இருப்பீங்க, விழக்கூடாது.
ஆனா இன்னைக்கு போறவங்க எல்லாம் கீழே உழுகுறாங்க. டிவியில நீங்க பார்க்கலாம், வெளியில நீங்க பார்க்கலாம், ஊதுனா உழுகுறாங்க, கோட்டை தூக்குனா உழுகுறாங்க. இது இன்னைக்கு ஒரு பெரிய ஸ்டேஜ் ஷோவா மாறி போயிடுச்சு. ஜனங்க அதை நம்புறாங்க. இது பரிசுத்த ஆவியானுடைய கிரியை இல்லாம எப்படிங்க அந்த கூட்டமே அப்படியே சாயுது? பெனிஹின் செஞ்சாலும் சரி, மற்றவங்க செஞ்சாலும் சரி, வேதம் அதை அனுமதிக்கவில்லை. பரிசுத்த ஆவியானவர் வரும்போது நீ பலப்படணும். ஆனா உழுகிறவங்களெல்லாம் நீங்க பாருங்க, எல்லாம் பின்னாடி தான் போய் உழுவாங்க. ஆனா பைபிள் எப்படி சொல்லுது? பழைய ஏற்பாட்டுல இருந்து நீங்க பாருங்க, தேவ பிரசனத்தினால ஒருத்தன் உழுகிறான்னா முகங்குப்புற விழுவான். ஆனா நம்ம ஆளுங்க அங்க போய் உழுகுறாங்க பின்னாடி. ஏன்? முன்னாடி உழுந்தா மூக்கு போயிடும்னு தெரியும் அவங்களுக்கு. அதனாலதான் பின்னாடி சாஞ்ச மாதிரி உழுகுறாங்க. ரெண்டாவது நாலஞ்சு பேர் பிடிக்கிறதுக்கு இருந்தா ஜம்முன்னு உழுந்துட்டு போறது எத்தனை தடவை வேணாலும். உழுகிறதுக்குன்னே போற கேஸுங்க இருக்குதுங்க. அதை போய் வல்லமே நினைச்சிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது வருஷம் ரட்சிக்கப்பட்டேன். ஒன்றரை வருஷம் எனக்கு ஒரு நல்ல ஜெப ஐக்கியம் இருந்தது. ஸ்கூல் கிரவுண்டில் கோல் போஸ்டுக்கு பக்கத்துல வியாழக்கிழமை வியாழக்கிழமை நாங்கள் கூடி ஜெபம் பண்ணுவோம். அதுல மூணு பேர் ஜெபம் பண்ணும்போது அந்நிய பாஷையில பேசுவாங்க. எனக்கு ரொம்ப சந்தம், ஆசை, ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், நான் இவ்வளவு நாள் ஊழியம் வேற செய்யறேன், ரேடியோவில் பேசுறேன், ஆனா எனக்கு இந்த அனுபவம் இல்லையே அப்படின்னு ரொம்ப ஆதங்கமா இருந்தது. அதை பெற்றுக்கொள்ளணும்னா என்ன பண்ணும், எங்க சபைக்கு வாங்க அப்படின்னாரு அவரு. அந்த காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது வருஷம், அந்த காலத்துல சேலத்துல சிலோன் பெந்தேகோஸ்தே சபை, இப்பதான் தி பெந்தேகோஸ்தேன்னு பேரு. அந்த சபை கோட்டை மாரியம்மன் கோயில் பக்கத்துல ஒரு லேடி டாக்டருடைய வீட்டுல தான் அந்த சபையினுடைய ஆராதனை நடந்துட்டு இருந்துச்சு. சரி, எங்க வீட்டுக்கு அடிக்கடி அந்த சபையில் இருக்கிற பாஸ்டர் சிஸ்டர் மாதிரிலாம் அவங்க சபைக்கார் பின்னாடி இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் சந்திச்சு ஜெபம் பண்ணிட்டு போற வழியில இதை இங்க ஒரு கிறிஸ்தவ டாக்டர் ஒருத்தர் இருக்கிறாராமே, இவரை போய் பார்த்து இவங்க வீட்டுல ஜெபம் பண்ணிட்டு போலாம் அப்படின்னு ஜெபத்துக்காக உள்ள வருவாங்க. எங்க அம்மாவும் அவங்கள கூப்பிடுவாங்க ஊழியக்காரன்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க வர்றது நோக்கம் என்ன, டாக்டர் வீடுனா ரொக்கமா தசம பாகம் பெரிய அளவுல கிடைச்சிரும். இந்த தசம பாகத்துக்கு அலையிறவங்க நிறைய வெளியில இருக்கிற சபக்காருங்க. அந்த மாதிரி பணக்கார ஆளுங்களா கிடைச்சிச்சுன்னா போதும், லபக்குன்னு சாக்கு பையில மூட்டை கட்டி கூட்டிட்டே போயிடுவாங்க. அப்படி கிடைக்க மாட்டாங்களான்ற ஆசையில தான் வந்தாங்க. ஆனா ரொம்ப ஜாக்கிரதையா இருந்தேன். சரி, இப்போ அந்த நண்பர் சொல்றாரு எங்க சபைக்கு வாங்க அப்படின்னாரு. சரி, நானும் வந்தேன். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில கலந்துகிட்டேன். ஆராதனை நடந்துகிட்டே இருந்தது. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாஸ்டர் பார்த்தேன். பாஸ்டருக்கு ரொம்ப சந்தோஷம். டாக்டர் வந்துட்டீங்களா, சரி இனிமே இங்கே வந்துருங்க அப்படின்னாரு. இல்ல இல்ல, நான் ஒரு முக்கியமான காரணத்துக்காக வந்தேன். எனக்கு பரிசுத்த ஆவி வேணும், நான் அந்நிய பாஷை பேசணும்.
அப்ப அவர் சொன்னாரு, அப்படின்னா நீங்க சனிக்கிழமை சாயந்தரம் தான் வரும். நான் சொன்னேன், ஏன் ஞாயிற்றுக்கிழமை வரமாட்டாரா பரிசுத்த ஆவியானவர்? அப்ப அவர் சொன்னார், இல்லைங்க, சனிக்கிழமை டேரி மீட்டிங் இருக்குது, காத்திருப்பு கூட்டம், அங்க உங்களுக்கு அந்நிய பாஷையெல்லாம் கிடைக்கும். சரி வந்துதான் பார்ப்போமேன்னு சொல்லி சனிக்கிழமை ஆஃப் டே அங்கிருந்து காடையாம்பட்டியிலிருந்து நேரா வந்துட்டேன். கிளினிக் போகாம நேரா போயிட்டேன். ரெண்டு வரிசையில ரெண்டு பக்கமும் எல்லாம் முட்டுக்கால் போட்டு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸ்கூல் எக்ஸாமினேஷன் எழுதுனாக்கா வாத்தியாருங்க குறுக்கு முறுக்கு நடப்பாங்களே, அந்த மாதிரி ரெண்டு பாஸ்டர்மார் இப்படியும் அப்படியும். போதாது, இன்னும் ஸ்தோத்திரத்தை வேகமா சொல்லு, போதா, இது ஸ்பீடு போதாது, இன்னும் கொஞ்சம் வேகம், இன்னும் கொஞ்சம் வேகம், ஸ்தோத்திர தோத்த ஆ praise Lord, praise Lord, praise Lord. அபிஷேகம் வந்துருச்சு, நீ இந்தாண்டவா, நீ அப்படியே இரு. மத்தவங்களெல்லாம் உட்கார வச்சுட்டாங்க, மத்தவனை இந்த பக்கம் கொண்டாந்துச்சு, அவனுக்கு அபிஷேகம் கிடைச்சிருச்சு. சரி, நீ ஸ்தோத்திரம் பண்ணி உனக்கு அபிஷேகம் கிடைக்கல, இனிமே நீ ஸ்தோத்திரம் சொல்லாத, இயேசுவின் ரத்தத்தை வேகமா சொல்லு, நிச்சயமா நாக்கு கொளறதான் செய்யும். யோசனை பண்ணி பாருங்க. அந்நிய பாஷைய சொல்லி தர்றாங்க. இது பரிசுத்த ஆவியானவருடைய கிரியை இல்லை. தேவனோடு பேசுகிறவன், அந்நிய பாஷையில பேசுறவன் அதுக்கு விளக்கம் சொல்ல வேண்டாம். ஆட்சி போச்சுன்னா அந்த வசனத்தை எடுத்துக்குவாங்க. ஒன்னு கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனத்துல சொல்லுவாங்க, அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனிடத்துல ரகசியம் பேசுகிறபடினால் அதுக்கு விளக்கம் சொல்ல வேண்டாம். ஆனா கான்செப்ட் என்னன்னு யோசிக்க மாட்டாங்க. எந்த சந்தர்ப்பத்திலே சொல்லப்பட்டது. கொரிந்து சபையில மாத்திரம்தான் இந்த பிரச்சனை, மத்த எந்த சபையிலும் அந்த பிரச்சனை கிடையாது. ஏன்னா பதினாறு பாஷக்காரர்கள் கொரிந்து சபையில இருந்தாங்க. அப்ப இந்த பதினாறு பாஷக்காருக்கு என்ன பாஷையில பிரசங்கம் பண்ண முடியும்? பேதுரு பிரசங்கம் பண்றாரு, பவுல் பிரசங்கம் பண்றாரு. மொழிபெயர்ப்பு வைச்சாதான் அந்நிய பாஷையில பேசணும்னு பவுல் சொல்லிட்டாரு. எத்தனை மொழிபெயர்ப்பு வைக்கணும்? பதினாறு மொழிபெயர்ப்பு வச்சானா அன்பானவர்களே சொல்றதுக்குள்ளேயே பிரசங்கம் எல்லாம் பண்ணவே முடியாது. அந்த காலத்துல காமன் லாங்குவேஜ்னு ஒண்ணு இருந்துச்சு, பொது மொழி. அதான் கிரேக்க பாஷைன்னு பேரு. அந்த கிரேக்க பாஷை தெரிஞ்சா உலகம் முழுவதும் போய் நம்ம நம்ம தொழில் செய்யலாம். தஞ்சாவூர் கல்வெட்டுல கூட கிரேக்க பாஷையில எழுதின எழுத்துக்கள் இருக்குது. தமிழ்நாட்டிலிருந்து கப்பல் வழியாக வியாபாரத்துக்கு கிரேக்க பாஷை படிச்சுட்டு போய் வியாபாரம் செஞ்சாங்க. பொது மொழி. அந்த பொது மொழியில பேதுரு பிரசங்கம் பண்ணாலும் அல்லது பவுல் பிரசங்கம் பண்ணாலும் எல்லாருக்கும் தெரியுது. பிரசங்கம் முடிஞ்சு போச்சு, இப்ப ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அவங்க அவங்க ஜெபம் பண்றாங்க. இப்போ நான் கன்னடம் பேசுறேன், என் பக்கத்துல தமிழால் ஒருத்தன், அவன் சொல்றான், இவன் ஜெபம் பண்றது எனக்கு புரியலன்றான். அப்பதான் பவுல் சொல்றாரு, ஏன் புரியணும்? அவன் தேவனிடத்துல ரகசியம் பேசுறான், உனக்கு தெரியக்கூடாது. ஊரா மட்டும் விஷயத்தை நீ ஏன் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுற? அவன் எவ்வளவோ ப்ராப்ளம் இருக்குது, அது தேவனிடத்துல பேசுறான், அவன் சொந்த பாஷையில பேசுறான், உனக்கு அது அந்நிய பாஷை.
தமிழனுக்கு கன்னட அந்நிய பாஷை, கன்னடக்காரனுக்கு Tamil அந்நிய பாஷை. அப்போ அந்நிய பாஷையில அவன் பேசுறான், நீ அதுக்கு விளக்கம் நீ கேட்க வேண்டாம், அவன் தேவனிடத்துல ரகசியம் பேசுறான். சோ இந்த சூழ்நிலையும் இந்த கான்செப்டையும் புரியாதவங்க இந்த ஒரு வசனத்தை எடுத்துக்கிட்டு உடனே எல்லாரும் பாஷை பேசணும், அதுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்க கூடாது, நம்ம எப்படி வேணாலும் பேசலாம். ஆனா பைபிள் அப்படி டீச் பண்ணலையே. அதே ஒன்னு கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரம் எட்டு ஒன்பது பத்து வசனம் வாசிச்சு பாருங்க. எக்காளம் தெளிவில்லாதபடி ஊதப்பட்டா படைக்கு ராணுவத்துக்கு யார் அதுக்காக ஒதுங்குவாங்க? ஏறு அதுக்காக ஆயத்த வாசிங்க, யாராவது எடுத்தவங்க வாசிங்க. ஒன்னு கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனம் டக்குன்னு வாசிங்க, முடிச்சிடலாம்.